ஏக்கா
சுந்தரி, எதுக்குடி அழுவுற? ஆமா, கண்மணிக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு? வயித்து தள்ளிட்டு வந்து நிக்கிறா.
ஏக்கா சுபாக்கா, நான் என்னன்னு சொல்லுவேன், எதுன்னு சொல்லுவேக்கா? கண்மணிக்கு இன்னும் கல்யாணமே ஆகலக்கா.
என்ன சித்தி, கல்யாணம் ஆகலன்னு சொல்றீங்க? மாசமா இருக்கா?
ஆ அதானே ஏக்கா, என்னக்கா என்னதான் ஆச்சு?
மோசம் போயிட்டனே சின்ன பொண்ணு, மோசம் போயிட்டனே. நம்ம குடும்ப மானத்தையே வாங்கி விட்டாலம்மா.
என்னக்கா சொல்ற? நீ சொல்றத பார்த்தா கண்மணி கல்யாணம் ஆகாமலேயே கர்ப்பமா இருக்காளா?
ஆமா சின்ன பொண்ணு, ஆமா, இந்த பாவி மட்டும் என்னை உயிரோட வச்சு கொன்னுட்டாளே அம்மா.
சுந்தரி, இனிமே அழுதுதான் என்ன ஆக போகுது? கண்மணி தப்பு பண்ணிட்டா. சரி, அந்த பையன் கூடயே கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதானே?
என்னக்கா, நான் என்ன அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேனாக்கா சொல்றேன்? எவ்வளவு நான் கேட்டு கேட்டு பார்த்துட்டேன்க்கா. இந்த கர்ப்பத்துக்கு காரணமான அந்த பையனை சொல்லவே மாட்டேன்றாக்கா.
கண்மணி, ஏமா இப்படி பண்ற? அந்த பையன் யாருன்னு சொல்லுமா, நீ பயப்படாத. உனக்கு நாங்க அவங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ஏக்கா, நான் அடிக்காத அடியாக்கா, எவ்வளவு அடிச்சு அவளை பார்த்துட்டேக்கா, வாயே திறக்கவே மாட்டேன்றாக்கா.
கண்மணி உண்மைய சொல்லுமா, இல்லன்னா உங்க அம்மாவுக்கும் அசிங்கம், உனக்கும் அசிங்கம். நாலு பேர் ஒண்ணு என்னெல்லாம் பேசுவாங்க தெரியுமா?
சொல்லுடி சொல்லு, எல்லாரும் கேக்குறாங்களே, இப்பவாது வாயை திறந்து சொல்லுடி.
சுந்தரி, மாசமா இருக்கிற பிள்ளைய அடிக்காத.
பின்ன என்னக்கா, நீங்க எல்லாரும் கேக்குறீங்களா, வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்றாளா? என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமாக்கா?
சித்தி, உங்க பொண்ணு சரியான நெஞ்செழுத்தக்காரி. நீங்களும் இவ்வளவு அடி அடிக்கிறீங்களே, அவ கொஞ்சமாச்சும் அழுவுறாளா? எனக்கு தெரிஞ்சு அவ கர்ப்பத்துக்கு யார் காரணம்னு அவளுக்கே தெரியல, அதான் வாயே திறக்க மாட்றா. ஆமா, ஏதோ இந்த அம்மாக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேச வந்துருவா. ஏண்டி, அந்த பொண்ணு எல்லாரும் முன்னாடி சொல்றதுக்கு கஷ்டப்படுறா, அதனால அமைதியா இருக்கா. ஆமா ஆமா, நம்ம கேட்டதுனால கஷ்டப்படுறா. சரி, சித்தியும் தான் இத்தனை நாள் கேட்டிருக்காங்க, அப்பயும் அவ வாயை திறக்கல.
ஐசு சும்மா கிடக்க மாட்டியோ? அந்த பிள்ளை மெதுவா மெதுவா ஏதாவது சொல்லும், நம்ம கேட்டுக்கிடலாம். சும்மா போட்டு பேசி பேசி அடுத்தவங்க மனச புண்படுத்தாத.
சரி சித்தி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப எதுக்கு இவள கூட்டிட்டு இங்க வந்திருக்கீங்க?
ஏ என்னடி, அக்கா வீட்டுக்கு வருவாங்க போவாங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியா?
சித்தி, நான் உங்ககிட்ட பேசல, பெரிய சித்தி கிட்ட பேசிட்டு இருக்கேன். எதுக்கு சித்தி மாசமா இருக்கிற பொண்ணை இப்படி அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க? உங்க வீட்லயே வச்சு பாத்துக்க வேண்டியதானே?
நீ கேக்குற கேள்வி எல்லாம் சரிதாம்மா. என்னால அங்க இருக்க முடியலமா. அக்கம் பக்கத்துல உள்ளவங்கிட்ட எல்லாம் என்னால பதில் சொல்ல முடியலமா.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இங்கே தான் செட்டில்டா. ஐஷோ, எதுக்குமா கோவப்படுற? நான் கேட்டது கரெக்ட் தானே? அங்க இருக்க அசிங்கமா இருக்குன்னு தானே இங்க வந்திருக்காங்க. அப்போ இனிமே இங்க தான் இருக்க போறாங்களா?
ஐஷு, நீ நினைக்கிற மாதிரி கண்மணியை நான் இங்கேயே விட்டுற மாட்டேமா. குழந்தை பிறக்கிற வரலையும் இங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய ஒரு ஆசிரமத்துல விட்டுட்டு அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணுமா.
ஓ, அப்ப பக்காவா பிளான் போட்டு தான் வந்திருக்கீங்க. பிறந்த குழந்தை ஆசிரமத்துல கொடுத்துட்டு இவளுக்கு ஏதாச்சும் ஒரு இளிச்சவாயன் தலையில ஏமாத்தி கல்யாணம் பண்ணிடலான்னு. ஐஷோ, வாய மூடு. இதுக்கு மேல பேசுறேன்னு வையேன் அடி வாங்குவேன். போ, ஒரு ரூம்குள்ள போ.
போறேன். சுந்தரி, நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. அவ இப்படிதான் யாரும் கூட பார்க்காம பேச தெரியாம பேசிடுவா.
விடுக்கா, ஐஷு குணத்தை பத்தி தான் எனக்கு தெரியுமே. ஏக்கா நான் உங்ககிட்ட கெஞ்சி கேக்குறேக்கா, என் மொவ கண்மணி கொஞ்ச நாள் மட்டும் இங்க இருக்கட்டுக்கா.
சுந்தரி, எதுக்கு இப்படி பெரிய பெரிய வார்த்தை பேசுற? கண்மணி எனக்கு யாரு? அவளும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே. ஏன் பொண்ணுனா நான் அப்படியே விட்டுருவேனா? நீ கவலைப்படாத சுந்தரி, உன் பொண்ண ரொம்ப நல்லா நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு தெரியும்க்கா நீ என் பிள்ளைய எப்படி பாப்பேன்னு. அதாக்கா நான் யார் வீட்டுக்கும் போகாம உன்னை தேடி வந்தேன்க்கா.
சுந்தரி அக்கா, உன் மாமியாரு நாத்தனார்லாம் ஒண்ணுக்கும் ஆக மாட்டாள்வலக்கா. உன் மொவ வேற இப்படி இருக்கா, அவள என்னென்ன பேச்செல்லாம் பேசுவாள்வ.
ஆமா சின்ன பொண்ணு, அதை ஏன் கேக்குற? காது படைய அசிங்க அசிங்கமா பேசுவாள்வாமா. அதனாலதாம்மா என்னால தாங்கவே முடியல. அப்புறம் தான் நான் யோசிச்சு பார்த்தேன், சரி சுபாக்கா வீட்லயாவது கொஞ்ச நாள் இருக்கட்டுமே, அவ்வளவு நாளா அவ சந்தோஷமா இருந்துட்டு போறாளேன்னு பார்த்தேம்மா.
சரிக்கா, கவலைப்படாத, நான் இருக்கேன், சுபாக்கா இருக்கா, அவ மருமவ எல்லாரும் இருக்கோம், பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுவோம்க்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு, இப்பதான் என் மனசுக்கே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
சுந்தரி, நீ அழாத சுந்தரி. கண்மணி தனியா இருக்கிற நேரத்துல அவகிட்ட மெதுவா பேச்சு கொடுத்து இந்த கர்ப்பத்துக்கு யாரு காரணம்னு தெரிஞ்சுக்கிறேன். நம்ம தெரிஞ்சுக்கிட்ட உடனே அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், சரியா?
ஆ சரிக்கா, நீ சொல்ற வார்த்தைதாக்கா எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
நீ அழுததெல்லாம் போதும் சுந்தரி. வா, மீன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க.
ஆ சரிக்கா.
நான்லாம் கல்யாணம் பண்ணுனேனா சிம்ரன் மாதிரி இருக்கிற பொண்ணை பார்த்து தான்ப்பா கல்யாணம் பண்ணுவேன். சிம்ரன் சிம்ரன். டேய் என்னடா சும்மா சிம்ரன் சிம்ரன் சொல்லிட்டு இருக்க? டேய் சிம்ரன்றது நடிகை பேருடா, நான் சொல்லுவேன், உனக்கு ஏன் வலிக்குது? இல்ல என்னைய பார்த்து பாடிட்டு இருக்க. டேய் பஞ்சு முடி, என்னடா மறுபடியும் போன மொட்டை மாடிக்கு தூக்கிட்டு வந்துட்ட போல இருக்கு. கீழே சிக்னல் கிடைக்கல, அதான் மாடிக்கு வந்தேன். ஆஹா, நீங்க யார்கிட்ட கடலை போட வரீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? டேய் டேய் நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா, உருட்டாத என்கிட்ட.
என்னடா மொட்டை மாடியில ரெண்டு கிழட்டு பயல்களும் என்ன பண்ணிட்டு இருக்கிய?
என்ன மலரு, உன் புருஷன் வாயாலேயே உன்னைய வாங்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள நீ வந்துட்டிய. உன் வாழ்க்கைக்காக நான் எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறேன், ஏன்டி என்ன கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேன்ற.
என்ன சொட்ட, என் புருஷன்கிட்ட தனியா நின்னு பேசுறத பார்த்தா என்ன வெளிநாட்டுல பொண்ணு எதுவும் பார்க்க சொன்னியா?
என்ன மலரு, நான் எதுக்கு வெளிநாட்டு பொண்ணா பார்க்கணும்? என் கண் எதிர்க்கே ஒரு அழகான தேவதை நின்னுட்டு இருக்கு. இந்த தேவதைய என்னைக்குதான் கைப்பிடிக்க போறனோ தெரியல. என்ன மலரு, பொண்ணா? யாருக்கு பொண்ணு பார்க்கணும்?
இந்த சொட்டைக்கு தான் வயசும் அறுபதா அறுபத்தஞ்சு வயசு ஆகுதான், இன்னும் பொண்ணே கிடைக்க மாட்டேங்காம.
ஹலோ மிஸ்டர், உனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதப்பா. என்ன மாதிரி முடி இருந்தாலும் பொண்ணுங்க ஓகேன்னு சொல்லும். உனக்கு சொட்ட தலை வேற, எந்த பொண்ணுடா உன்ன ஒத்துக்கும்? டேய் இது இளம் சொட்டடா. என்ன மலரு, இள நேரம் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன இளம் சொட்ட?
அதானே
சோ என்னடி இவன் முன்னாடி என்ன நீ டேமேஜ் பண்ணிட்டு இருக்க? டேய் சொல்றா சொட்ட பயல. டேய் மாங்க மடையா, இள சொட்டனா இள வயசுலயே எனக்கு சொட்டத்தலை வந்துருச்சுடா. அதுக்காக நான் ஒன்னும் வயசானவன் எல்லாம் கிடையாதுப்பா. என்ன மலரு, இந்த சொட்ட பயலுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா? இவனுக்கு கொஞ்சம் குமரன்னு நினைப்பு போல இருக்க.
அவன் கிடக்குறாங்க கேளட்டு பையன்.
என்ன மலரு, என்ன கிழவன் கிழவன் சொல்றியா? உன் வீட்டுக்காருக்கு இருபத்தி ஏழு வயசு தானா?
எப்பா என் புருஷனுக்கு இருபத்தி ஏழோ தொண்ணூத்தி ஏழோ எத்தனை வயசு இருந்துட்டு போட்டோம், அவன் காலம் தான் முடிஞ்சு போச்சே. அவன் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு தாத்தா எல்லாம் பார்த்தாச்சு. இனிமே மண்ணுக்குள்ள போக வேண்டிய வயசு தானே.
அட படுபாவி, இவளை என்ன உயிரோட புதைச்சு வச்சிருவா போல இருக்க. ஏன் மோவனே, துபாயில இப்பதான் அஞ்சாவதே படிக்கிறான். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பேரன் பிள்ளைகளை நான் பார்க்க வேண்டாம். அதுக்குள்ள என்ன சுடுகாட்டுக்கு அனுப்ப பாக்குறியடி?
என்னங்க சொட்டைய பார்க்க பாவமா இருக்குங்க. துபாயில ஏதாவது பிள்ளைல பாருங்க, இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு சீக்கிரமா இவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுவோம். இவன் தொல்லை இங்க தாங்க முடியல.
ஏய் ஏன்டி இப்படி பேசுற? உன்னை தவிர எந்த பொண்ணையும் என்னால ஏத்துக்கவே முடியாதுடி. அதுவும் ஃபாரினுக்கு என்னை போக சொல்றியடி. எப்படிடி நான் உன்னை பிரிஞ்சு அங்க இருப்பேன்? என் மனசெல்லாம் இங்கதானடி இருக்கும்.
என்னங்க பொண்ணை பார்க்க சொன்னதே உங்களுக்கு இல்ல சொட்டைக்கு. ஏதோ கற்பனையில போன மாதிரி எல்லாம் இருக்கு.
சேச்சே, ஏன்டி இப்படி தப்பா பேசுற? ஏதாவது தெரிஞ்ச பொண்ணுங்க இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். டேய் ஏன்டா இப்படி கலர் கலரா ரீல் விடுற? துபாய்னு சொன்ன உடனே உன் ரெண்டாவது பொண்டாட்டி ஞாபகம் தானே உனக்கு வந்துச்சு. அதை தானே இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்த.
என்ன சொட்டை, இனிமேலாவது கனவு உலகத்துக்கு போகாம ஒழுங்கா இரு. என் புருஷங்கிட்ட உனக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கேன், சரியா?
மலரு, எனக்கு கல்யாணம் ஆகலன்னா கூட பரவாயில்ல, உன்னை இப்படி நான் பாத்துக்கிட்டு கூட என் காலத்தை கழிச்சுக்கிறேன். அதுக்காக நான் வேற ஒரு பொண்ணெல்லாம் கல்யாணமே பண்ண மாட்டேன். மலரு, நீ ரொம்ப ரொம்ப உன் புருஷனை நம்பிட்டு இருக்க. அவன் வெறும் விளங்காதவன். அவனை பத்திய உண்மையெல்லாம் நான் உன்கிட்ட சீக்கிரமாவே சொல்லி உன் வாயாலே அவனை நான் வீட்டை விட்டு போக வைக்கிறேன். என்ன சொட்ட, என் பொண்டாட்டி உனக்கு பொண்ணு பார்க்க சொல்லிட்டா? பொண்ணை எப்படி அந்த காலத்து கே ஆர் விஜய மாதிரி பார்க்கவா, இல்ல இந்த காலத்து தமன்னா மாதிரி பார்க்கவா சொல்லு? ஆ, சிம்ரன் மாதிரி பாரு.
விஜய் கொஞ்சம் மெதுவா போங்க, இவ்ளோ ஸ்பீடா போறீங்க, பயமா இருக்கு.
ஏய், இதுக்கு மேல ஸ்லோவா போகணும்னா வண்டிய உருட்டிட்டு தாண்டி போகணும். ஒன்னும் பயப்படாத, நான் உன்னை கீழ எல்லாம் போட மாட்டேன்.
ஏய் திவ்யா, திவ்யா, அட கடவுளே, poomari அக்கா பாத்துட்டாங்களே.
திவ்யா, இப்ப என்ன பண்றது? வண்டியை ஆன் பண்ணி அப்படியே போயிடவா?
இல்ல விஜய், நம்ம அப்படியே போயிட்டோம்னா அதுக்கும் திட்டுவாங்க. வா, நம்ம poomari அக்கா கிட்ட பேசிட்டே போயிடலாம்.
எதுக்கு ஒன்னா சுத்துறீங்கன்னு கேட்டா என்னடி சொல்லுவ?
நான் ஏதாச்சும் சொல்லிக்கிறேன், நீ வா முதல்ல.
சரி வா.
திவ்யா, அக்கா. ஏய் திவ்யா, உனக்கு என்னடி ஆச்சு? இவன் கூட சுத்திட்டு இருக்க, யாருடி இவன்? என் காலேஜ் ஃப்ரெண்டுக்கா. உனக்கு தான் செமஸ்டர் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன? அக்கா, நாங்க எல்லாரும் சேர்ந்து என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம்க்கா. சரி. நான் ஆட்டோல புக் பண்ணி போய்க்கிறேன்னு தான் சொன்னேன். விஜய் தான் சொன்னா, போற வழி தானடி உங்க வீடு, நான் டிராப் பண்ணிட்டு போறேன்னு சொன்னாங்கக்கா. அதான்க்கா வந்துட்டு இருந்தோம். இப்ப எதுக்கு நீ எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில எல்லாம் சுத்திட்டு அலையற, வீட்ல இருக்க வேண்டியதானே? அக்கா, இந்த செம்ம லீவ்ல எல்லாரும் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் பண்ணலாம், அதுக்காக தான்க்கா பேசிட்டு இருந்தோம். ஓ, அப்போ நீ படிக்கிற விஷயமா தான் ஃப்ரெண்ட்ஸ போய் மீட் பண்ணிருக்க, அப்படிதானே? ஆமாக்கா, ஆமா. என்ன விஜய், அப்படிதானே?
ஆமாங்க, ஆமா.
ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸ நீ நேர்ல தான் மீட் பண்ணி பேசணுமா? போன்ல பேசிருக்க வேண்டியதானே? எனக்குன்னு தனியா எங்கக்கா போன் இருக்கு? அம்மா கிட்ட தான் போன் இருக்கு. அம்மாவும் எப்ப பார்த்தாலும் போன் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதான் சரி நேர்ல மீட் பண்ணலாம்னு பண்ணேன். இது தப்பா? சரி, உங்க அம்மா தான் போன் பேசிட்டே இருக்காங்கன்னா சிவானி கிட்ட போன் இருக்கு, எங்க அம்மா கிட்ட போன் இருக்கு, சித்தி கிட்ட போன் இருக்கு, இவங்க கிட்ட எல்லாம் கேட்டு பேச வேண்டியதானே?
எதுக்குங்க நீங்க இவ்ளோ கோவப்படுறீங்க? நான் திவ்யாவை அவ வீட்ல விட தான் வந்தேன். நீங்க தான் இதை ரொம்ப பெரிய இஷ்யூவா ஆக்கிட்டு இருக்கீங்க.
உனக்கு பிரச்சனை இல்லப்பா, நீ பையன், நீ ஊர் ஊரா சுத்தலாம். இப்படி ஒரு பொண்ணு ஒரு பையன் கூட சுத்துறத மட்டும் எங்க சொந்தக்காரங்க, அப்படி இல்லனா எங்க அப்பா எல்லாம் பார்த்தா அவளோட நிலைமை என்ன ஆகும் தெரியுமா? அவ படிப்பையே நிறுத்திடுவாங்க. அக்கா சாரிக்கா, அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிராதீங்கக்கா. இத பாரு திவ்யா, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இவன் கூட இப்படி சுத்துறதெல்லாம் இதுவே கடைசியா இருக்கணும், புரியுதா? ஆ புரியுதுக்கா.
திவ்யா வா, உன்னை போய் வீட்ல விட்டுட்டு வந்துடுறேன்.
இவ்வளவு சொல்லியும் அப்படி என்ன உனக்கு அவ்வளவு திமிரு? எங்க வீட்டு பொண்ண எங்களுக்கு எப்படி பாத்துக்கணும்னு தெரியும். வீட்டுக்கு தானே அவ போகணும், அவளை நானே வீட்ல கொண்டு போய் விட்டுடுறேன், போதுமா? நீ கிளம்பு. ஏய் விஜய், நீ போடா, நான் அக்கா கூட போய்க்கிறேன், நீ போ.
ஏ திவ்யா, உன் அக்கா என்ன பேச தெரியாம ரொம்ப ஓவரா பேசிட்டே இருக்கா. ஒரு நாள் இருக்கு உன் அக்காக்கு.
ஐயோ போ விஜய்.
போறேன்.
அக்கா வாங்கக்கா, வீட்டுக்கு போகலாம். போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னக்கா சொல்லுங்க. இங்க பாரு திவ்யா, உனக்கு வெளி உலகத்தை பத்தி எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி பசங்களை நம்பாத, அவங்க உன்னை ஏமாத்துவாங்க. ஐயோ அக்கா, உங்களுக்கு விஜய பத்தி தெரியல, அவன் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப ஜாலியான பர்சன். திவ்யா, இதெல்லாம் ஏமாத்து வேலைமா, இதெல்லாம் நீ நம்பவே கூடாது. இப்போ படிக்க வேண்டிய வயசு, நீ நல்லா படிச்சு முன்னேற வழிய பாரு. அதுக்காக நான் ஒண்ணும் உன்னை பசங்க கூடவே பேசக்கூடாதுன்னு சொல்லல, லிமிட்டா பேசு, ஃப்ரெண்ட்லியா பேசிக்கோ, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனா இப்படி எந்த பையன் கூடயும் பைக்ல சுத்தாத, யாராச்சும் பார்த்தா உன்னதானமா தப்பா பேசுவாங்க. நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்க பார்க்கணும், புரியுதா? ஆ சரிக்கா, வாங்க வீட்டுக்கு போகலாம். ஆ சரிம்மா வா. அட்வைஸ் பண்ற மூஞ்ச பாரு, இவளே கல்யாணத்துக்கு முன்னாடி பிரகாஷ் கூட சுத்தினவதான். என்ன பண்றது, எங்க ரெண்டு பேரையும் நேர்ல வேற பாத்துட்டா, எங்க அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் போட்டு கொடுத்துட்டானா அப்புறம் என் நிலைமை என்ன ஆகுறது? அதான் இவ பேசுறதெல்லாம் கேட்க வேண்டிய தலையெழுத்து எனக்கு. யார் யார் அட்வைஸ் பண்ணணும்னு ஒரு தராதரமே இல்லாம போயிடுச்சு. சை.
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். அர்ஷத், ஆஷிகா, சுப்பிரமணியம், கனகா, பிரேமலதா, பிரியா, மகாலட்சுமி, ஆர்த்தி, ராணி, சலீஹா, அருணாதேவி மாடசாமி, ஜெயபாலன், கற்பகம், விஷ்ணு, விவான் கிரிஷ், ஜோஷ்வின், கிர்தான், லக்ஷ்மி, மோனிகா, சாந்தி திருவேண்டகம், ஃபிர்தோஸ் பானு, விஷ்ணுபிரியா, ஷர்மிளா, மது, அருணா முத்துராஜ், அனு அனன்யா, கிரிஜா கிருஷ்ணன், மகதி, நிலா, மணி பழனி, சந்திர விஜேந்திரன், கனிஷ்கா, நிரஞ்சனா ஸ்ரீ, ஹர்ஷினி தேவி, அக்ஷரா, ஜீவி, கலிமா, ரிஸ்வானா, சௌந்தர்யா, ஜோதிகா, வளர்மதி, இலக்கியா, ஃபாத்திமா, ஷீஹா, புவானா, நிவி, ஐஸ்வர்யா, அனுஷா, மூர்த்தி, சத்யபாமா, பிரபாகர், ஜெனி, செல்வி, ஜாஸ்மின், சுதர்ஷினி, சுதா, விஷ்ணு பிரியா, கிருத்திகா நீலமேகம், ராம்குமார், பிரேம்கலா, அனுஜா. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?